கருணாநிதி அவர்கள் உள்ளே வந்து விட்டார்.
தேர்தல் நிச்சயமா இந்த தேர்தல்ல நரேந்திர மோடி அவர்களோ பாஜகவோ வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய விபத்து நடந்துருச்சுன்னா நான் உறுதியாக சொல்லுகிறேன், இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தலுக்காக உழைக்கக்கூடிய, உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய மாணிக் தாகூர் அவர்களை இனிமேலும் சஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு இந்த தொகுதியிலே நீங்கள் நம்முடைய மாணிக் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மரம்.